இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருவெளிப்பாடு 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நான் யார் மீது அன்பு செலுத்துகிறேனோ அவர்களை கடிந்து தண்டித்து திருத்துகிறேன். ஆகவே நீ ஆர்வம் கொண்டு மனம் மாறு. ஆண்டவர் இயேசு தன்னை சார்ந்தவர்களை அன்பினால் திருத்துகிறார். கண்டித்தலும் தண்டித்தலும் ஒருவருடைய வாழ்க்கையை சீராக்கும். ஆண்டவர் எமக்கு கொடுத்த ஒழுக்கங்களையும் கட்டளைகளையும் நாம் கடைபிடிக்காத போது அவர் எங்களை கண்டிக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவருக்கு பிரயோஜனமில்லாத விரும்பத்தகாத காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உண்மையாகவே எங்களை நேசிக்கிறார். அதனால தான் நாங்க அவருக்கு பிடிக்காத செயல ஈடுபடும் போது எங்களை தண்டித்து திருத்துகிறார். ஆனா நாங்க அதையெல்லாம் புரிந்து கொள்ளாம ஆண்டவர் விட்டு தூரமாக போறோம். உதாரணமாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்க எடுத்துக்கொள்ளுவோமே. நாங்க தவறு செய்யும் போது அம்மா அப்பா எங்களை எதுக்கு கண்டிக்கிறாங்க? நாங்க ஒழுக்கம் உள்ளவர்களாய் நேர்மையானவர்களாய் சமூகத்துல வாழ வேணும் என்று தானே. அம்மா அப்பா எங்களுக்கு அடிக்கிறாங்க பேசுறாங்க என்றதுக்காக நாங்க அவங்கள வெறுக்கிறது இல்லையே. அப்படித்தானே எங்களை உருவாக்கிய தகப்பனுக்கு எங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று பார்க்க தெரியாதா? அவர் கண்டிக்கும் போது மட்டுமே அவரை வெறுத்து ஒதுக்குறோம். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள். அவர்களுடைய வேதனையை தாங்க முடியாமல் எகிப்திலிருந்து விடுதலை கிடைக்கச் செய்தார். ஆனால் ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை ஈடுபட்டு தண்டனைக்கு ஆளாகி பின் மனமாறி அவரை வழிபட்டாங்க. ஆண்டவரை மறந்து அவர்கள் வேறு தெய்வங்களை வழிபட்டாலும் அவர் தன்னுடைய மக்கள் மீது அதீத அன்பு கொண்டிருந்தார். அந்த உரிமையினாலேயே அவர்களை தண்டித்தார். பெயருக்கு மட்டுமல்ல, உள்ளார்ந்த விசுவாசமும் எங்களுக்கு இருக்க வேண்டும். ஆண்டவரின் கண்டிப்பை அன்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரில் இறுதி வரை நாம் நிலைத்திருந்தால் நிச்சயம் நம் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். ஆமேன்.